யாழ்ப்பாணத்திலே மட்டுமல்ல, முழு வடகிழக்கிலேயும் ஒரு மிக தெளிவான செய்தியாக இந்த தேர்தலுடைய முடிவுகள் நிச்சயமாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்ற வகையிலே அமைய வேண்டும். அந்த வகையிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டை முன்னெடுக்கிறதுக்கு நேர்மையாக பயணிக்கக்கூடிய ஒரே ஒரு தரப்பாக இந்த சைக்கிள் சின்னம் இருக்கின்றது. இன்றைக்கு சில வேளையிலே திசை மாறி தவறான முடிவுகள் காரணமாக, ஒரு சில தனிநபர்களுடைய தேவைகள் காரணமாக பிழையாக வழிநடத்தப்பட்டு கொண்டு வருகின்ற பாரம்பரிய தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளும் சரியான வழிக்கு திரும்புவதற்கு இந்த சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற அமோக ஆணை நிச்சயமாக உதவும்.
வாக்களிக்க முன்,
அந்த எலெக்ஷனில் எங்களோட ஜனநாயகம் பற்றி பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்களோட இந்த அரசாங்கத்தில் அவங்க எப்படி வேலை செய்கிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். எங்களோட ஜனாதிபதி சொல்கிறார், அவரோட கட்சியில் வெத்த இல்லாட்டி அவர் அந்த லோக்கல் கவர்மெண்ட்க்கு சல்லி கொடுக்க மாட்டாருன்னு. இது எங்களோட டெமோக்ரஸிக்கு பெரிய ஒரு த்ரெட் ஒன்று. அது நிப்பாட்டேலும் அது ரிவர்ஸ் பண்ணேலும் உங்களுக்கு தான். அதை சுட்டி ஆறாம் தேதி உங்களோட உங்களோட ஓட்டை மிக மிக கவனமாக மேனிஃபெஸ்டோ பார்த்து எங்களுக்கு சஜபேக்கு ஆறாம் தேதி போட்டு எங்களுக்கு வெற்றி தரமைக்கு.
வாக்களிக்க முன்,
தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய அரசியலையும் தமிழ் மக்களுடைய பொருளாதார அபிவிருத்தியையும் சமாந்தரமாக முன்னெடுக்கின்ற ஒரே தரப்பு. இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தமிழ் மக்களிடம் கேட்கின்ற விடயம் ஒன்றுதான். எங்களை ஏமாளிகளாக நினைத்து அரசியல் செய்கின்ற தென்னிலங்கை கட்சிகளுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்க வேண்டும். உண்மையிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இவர்களை மக்கள் நிராகரித்து தக்க பாடத்தை இந்த தேர்தலிலே புகட்டுவார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
வாக்களிக்க முன்,
சபைகளை வென்றெடுத்தால் மட்டும்தான் நம்மளால் கட்டாயம் நம்ம நினச்ச வேலையை செய்ய முடியும். நாங்கள் சபையை எடுக்கிறது அரசியல் செய்கிறதுக்கு இல்லையே தவிர நிர்வாகம் செய்கிறதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம். மக்கள் வந்து கட்டாயம் அந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்குவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தில் இருக்க மலையக பிரதித்துவம் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்களே தவிர செய்ய மாட்டேங்கிறாங்க. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வந்து நுவரேலியா மாவட்டத்தில் சேவல் சின்னத்தில் கேட்குறோம். சில பகுதிகளில் நாங்கள் வந்து எதிரணிக்குள்ளார இருக்கிற பல பல்வேறு எதிர்க்கட்சிகளோட சேர்ந்து தேர்தல் கேட்குறோம். அது எங்களோட அரசியல் வியூகம். பிரதித்துவம் தான் எங்களுக்கு முக்கியம். பிரதித்துவத்தை எவ்வளோத்துக்கு எவ்வளோ அதிகரிக்க முடியுமோ நாங்கள் அவ்வளோத்துக்கு அவ்வளோ அதிகரிப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம். சபைகள் அதிகப்படியான சபைகளை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மறுபடியும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் நாங்கள் மக்களுக்கு தேவையான சேவையை வழங்குவோம்.
வாக்களிக்க முன்,
எங்களுடைய ஐக்கிய தேசிய கட்சி யாழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே போட்டியிடுகின்றது. அதேபோல் வன்னி மாவட்டத்திலேயும் போட்டியிடுகின்றது. இந்த கணிசமான வாக்குகளையும் கணிசமான ஆசனங்களையும் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஒன்றுக்கொன்று முரணான கருத்துக்களை அரசாங்கமும் அதிகாரிகளும் கூறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே பொருளாதார வீழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மக்கள் அவர்கள் அந்த அன்றாட பிரச்சனைகளிலே உணவுக்கு அச்சப்படுற நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி பார்க்கும்போது இந்த குறுகிய காலத்திலே ஆறு மாதத்திற்குள் அரசாங்கத்தை அரசாங்கத்தை கொண்டு வந்த இந்த ஜனாதிபதி நாட்டிலேயும் எந்த விதமான ஒரு செய்தி அவரை காட்டவில்லை. இப்படியானவர்கள் இப்படியானவர்களுக்கு எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற கிளிநொச்சி யாழ் மாவட்ட மக்கள் மூன்று ஆசனங்களை வாக்கை அளித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கின்றார்கள்.
வாக்களிக்க முன்.
இன்று ஒரு பலமான கூட்டணியாக கூட்டமைப்பாக உருவாகிவிட்டோம் என்று சொல்ல மாட்டேன், உருவாகி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அது இந்த தேர்தலுடன் தமிழ் மக்களுடைய ஒரு பலமான கட்சியாக பதிவு செய்யப்படும். எந்த ஒரு சிங்கள கட்சியும், அது ஏவிபியாக இருக்கலாம், யூஎன்பியாக இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கலாம், அது எந்த கட்சியாக இருந்தாலும் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நியாயமான தீர்வை தாங்களாகவே தரமாட்டார்கள். எங்களுடைய கட்சிக்கு முழுமையாக வாக்களித்து ஒரு மிக பலம் பொருந்திய கட்சியாக ஆக்குவதன் மூலம் நிச்சயமாக தொடர்ந்தும் தமிழ் தேசிய உணர்வினை வளர்த்து தமிழ் மக்களுடைய விடுதலைக்கான ஒரு வழியிலே நாங்கள் செல்வோம்.
வாக்களிக்க முன்.
முசலி பிரதேச சபையின் ஆட்சியை நாங்கள் தனித்திருந்து கைப்பற்றுவோம். அது தவறும் பட்சத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த கட்சிகள், தமிழரசு கட்சி உட்பட ஏனைய கட்சிகளுடன் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்கனவே சம்பந்தமான உடன்பாடுகளை கண்டிருக்கிறோம். மன்னார் பிரதேச சபையிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவில்லாமல் ஏனைய கட்சிகள் ஆட்சி அமைப்பது என்பது கடந்த காலங்களைப் போல சற்று சிரமமாக இருக்கும். எனவே அந்த நிலவரத்தை பொறுத்து தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதானமான கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம். முல்லைத்தீவிலும் நாங்கள் கரைதுறைப்பற்று பிரதேச சபையிலே கேட்கிறோம். அங்கும் அதே அடிப்படையில் தமிழரசு கட்சியோடு சில பூர்வாங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம்.
வாக்களிக்க முன்.
இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட போது பல வசைபாடல்கள், பல அடக்குமுறைகள், பல ஒடுக்குமுறைகள், பல்வேறு விட்டுக் கொடுப்புகளின் மத்தியில் தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. கிழக்கு மக்களுக்கு, தமிழர்களுக்கு அரசியல் அரணாக எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து, தமிழர் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரே கூரையின் கீழ் பயணிக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. படகு சின்னத்திற்கு வாக்களிப்பதன் ஊடாக மாத்திரம்தான் இந்த கிழக்கு மாகாணத்தில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் எமது இருப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
வாக்களிக்க முன்.
பொதுக் கொள்கைக்காக, ஒரு சன திரட்சிக்காக நாங்கள் ஒன்று சேர்வதை பலர் தடுக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம். எங்களுடைய அரசியல் தொடக்கம் என்பது வெறுமனே இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து பத்தொன்பது வரை இருந்த இடைக்காலத்தில் பேசப்பட்ட ஒரு அறிக்கையின் தொடக்கம் அல்ல. நாங்கள் செய்கிற அரசியல் அறம் சார்ந்து, நாங்கள் செய்கிற அரசியல் தர்மம் சார்ந்து. இந்த மண்ணிலே இருந்து கூட நான் சொல்லுவது, வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்கள் நாங்கள் தவறான முடிவுகளை எடுத்துவிட்டால், நாங்கள் தவறாக எங்களுடைய வாக்குகளை போட்டுவிட்டால், நாளை இந்த சமூகம், இந்த இனம், இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய சக்தியை இழந்துவிடும்.
பொருளாதார ரீதியாக தங்களுடைய மரபுரிமைகளை வெளிப்படுத்துகின்ற யாழ்ப்பாணமாக கட்டி எழுப்புவோம் அப்படின்னு சொல்றாரு அனுர. இவ்வாறான எண்ணங்களோடு எங்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்ற போது இங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் மிகவும் கவலைக்கிடமான நிலைக்கு கீழே விழுந்து அந்த சாக்கடையில் நனைந்து சாக்கடையில் இருந்து கொண்டு இன்றைக்கு வெளியே வருகின்ற பொழுது என்ன மற்றவன் மீது சாக்கடை இருக்கின்றதாக கூறுகின்றார். இந்த நாட்டில் முன்னாள் போராளிகள், போராள தலைவர்கள் ஏதாவது கனவு கண்டிருப்பாங்க தானே தோழர்? கனவுகள் அது புலிகளாகவும் இருக்கலாம், புளொட்டாகவும் இருக்கலாம், இபிடிபியாகவும் இருக்கலாம், இபிஆர்எல்எஃப்பாகவும் இருக்கலாம். எல்லாத்திற்கும் ஒரு கனவு இருந்துச்சு. என்ன கனவு? தமிழ் மக்கள் நிம்மதியாக தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று. இந்த தமிழ் தலைவர்களால் இன்றைக்கு அந்த தன்மானத்தை கட்டியெழுப்ப முடியுமா? அவருடைய அர்ப்பணிப்புக்கு அருகில் வர முடியுமா இந்த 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 தமிழ் அரசியல்வாதிகளுக்கு? நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டிருந்தாலும் கூட அந்த கனவை நனவாக்குகின்ற வேலையை நாங்கள் செய்கிறோம். ஆகவே அந்த இயக்கங்கள் மீது பற்றுள்ளவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அவர்கள் இன்றைக்கு ஆகார தழுவிக்கொள்ள வேண்டிய கட்சி தேசிய மக்கள் சக்தி.
கிண்ணியா நகரசபையில் தெரிவு செய்யப்பட்டதுடன் எனது அபிவிருத்தியாக பெரியாற்றுமுனை கரையோர வீதிகளை அபிவிருத்தி செய்தல், சோலார் மின் பவர்களை உருவாக்குதல், மேலதிகமாக மின் மின்சாரத்துக்கு பதிலாக கரையோரங்களுக்கான பொழுதுபோக்கு பூங்காக்களை உருவாக்குதல், அடுத்த நவீன முறையிலான சுகாதார பராமரிப்பு நிலையங்களை கட்டமைப்பு செய்தல், பிரைமரி மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் பெற்றுக் கொடுத்தல், பெரியாற்றுமுனை மக்களுக்கான இவ்வாறான சேவைகளை பெற்றுத் தருவேன் என்று.
வாக்களிக்க முன்.
இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமே ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. ஒட்டுமொத்த இந்திய வம்சாவளி மக்களுக்காக நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு இன்றும் கூட நாங்கள் பேசுவோம் அல்லது எத்தனிப்போம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இன்று பலம் இருக்கின்ற அரசாங்கமே இப்படி கால தாமதமும் அதே போல மக்களுக்கான வாக்குறுதியை தள்ளி போட்டு சென்றார்கள். ஆனால் மக்கள் மீண்டும் ஒரு பெரிய போராட்டத்தையோ அல்லது மிகப்பெரிய அழுத்தத்தையோ கொடுக்க தயாராவார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம்.